Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போறது நெல்லையில் டாடா தனிஷ்க் ஜுவல்லரியில் ஆடிப்பெருக்கை கொண்டாடும் வகையில் அகல்யம் என்ற புதிய தங்க நகை தொகுப்பை அறிமுகம் செய்துள்ளது. ஆடிப்பெருக்கை கொண்டாடும் வகையில் அகல்யம் தங்க நகைகளுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து நகைகளுக்கும் சிறப்பு தள்ளுபடி விற்பனையில் வழங்கப்பட உள்ளதாக கிளை உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். அகல்யம் தங்க நகை தொகுப்பு எப்படி இருக்கு என்பது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டாடா குழுமம் தனிஷ்க் ஜுவல்லரி ஆடி பெருக்கை கொண்டாடும் வகையில் அகல்யம் என்ற புதிய ஆபரண தொகுப்பை அறிமுகம் செய்துள்ளது. நெல்லை சந்திப்பு நயினார் காம்ப்ளெக்ஸ் மற்றும் புதிய பேருந்து நிலையம் அருகே திருவனந்தபுரம் ரோட்டில் அமைந்துள்ள தனிஷ்க் ஜுவல்லரி கிளைகளில் அகல்யம் புதிய தங்க நகை மாடல்கள் அறிமுக விழா நடைபெற்றது. இந்த அறிமுக விழாவில் தனிஷ்க் ஜுவல்லரியின் வாடிக்கையாளர்கள் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கிளை உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் வாடிக்கையாளர்கள் அகல்யம் தங்க நகை ஆபரண தொகுப்பினை அறிமுகம் செய்தனர். இன்றைய புதுமை பெண்ணுக்காக பிரத்யேக சிந்தனையுடன் வடிவமைக்கப்பட்டிருக்கும் நகை தொகுப்பு பாரம்பரியத்தில் பெண்ணுக்கு பெருமையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் உத்வேகத்தையும் பிரதிபலிக்கிறது. இந்த நகைகள் அறுபதாயிரம் முதல் தொடங்குகிறது. ஆடி பெருக்கை முன்னிட்டு தங்கம் வைர நகைகளுக்கு இருபது சதவீதம் வரை தள்ளுபடி சலுகையும் அளிக்கப்படுகிறது. தங்கம் கிராமுக்கு ரூபாய் நானூத்தி ஐம்பது வரை தள்ளுபடி வழங்கப்படுகிறது. பழைய தங்கத்தை கொடுத்து அதே மதிப்பில் தனிஷ்க் நகைகளை பெற்றுக் கொள்ளலாம். ஆகவே நெல்லை மாவட்ட மக்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கிளை உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். இந்த விழாவில் தனிஷ்க் வர்த்தக மேலாளர் லோகேஸ்வரன் மற்றும் வாடிக்கையாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹரி. இங்கே தனிஷ்க் திருநெல்வேலி ஷோரூம்லேருந்து பேசுகிறேன். இங்கே நம்ம கூட இருக்கிறது மிஸ்டர் லோகேஸ்வரன் சார், நம்மளுடைய ஏரியா பிஸ்னஸ் மேனேஜர், ப்ளஸ் நம்மளுடைய கிளை மேலாளர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, மிஸ்டர் ராஜராம் அண்ட் வேல்ராஜ். அண்ட் நம்ம இங்கே தனிஷ்கில் வந்து ஒரு புதிய கலெக்ஷன் ஆடிக்காக லான்ச் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு வந்து நம்ம அகல்யம்னு சொல்லி ஆடிக்கு ஒரு கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மளுடைய ஆடியில் எப்பயுமே ஆடி வெள்ளி நம்ம விளக்கு பூஜைலாம் வச்சுருப்போம். ஸோ அந்த விளக்கு வச்சு அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நிறைய புது டிசைன்ஸ் நம்ம வடிவமைச்சிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆஹ், அன்னம் பக்ஷி விளக்கு, தட்டு விளக்கு, ஆஹ், தூக்கு விளக்கு, பாவை விளக்கு, அந்த மாதிரி ஆஹ், ஒரு ஆறு புது விளக்கு டிசைன்ஸ் அதை வச்சு நம்ம இந்த புது கலெக்ஷன் அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் பத்து கிராம்லேருந்து நமக்கு ஸ்டார்டிங் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. Earrings, bangles, neckwear, finger rings, அதே மாதிரி ஹாரம்ஸ்லாம் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எல்லாருமே வந்து தனிஷ் ஷோரூமில் வந்து பார்க்கணும். இந்த ஆடிக்கு வந்து சிறப்பு சலுகைகள் இருக்குது. ஆடி பெருக்குக்கு வந்து நாங்கள் கிராமுக்கு நானூற்றம்பது ரூபா வரை தள்ளுபடி கொடுக்குறோம். மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய நகைக்கு வந்து உங்களுடைய பழைய நகை நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் சரி, அதுக்கு வந்து நாங்கள் முழு மதிப்பு கொடுக்குறோம். ஸோ இன்னைக்கு ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து நம்ம தனிஷ்க்கு புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனிஷ்கில் இந்த கலெக்ஷனை லான்ச் பண்ணுறோம். ஸோ அதுக்காக எங்களுடைய ஏரியா பிஸ்னஸ் மேனேஜர் மிஸ்டர் லோகேஷன் சாரும் வந்திருக்காரு. ஒரு சில வார்த்தைகள்.
Okay sir.
So sir சொன்ன மாதிரி இந்த கலெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து விளக்க வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாத்தாலையுமே வந்து டெம்பிள்ஸை வச்சு கான்செப்ட் வச்சு நிறையா கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. மேபி தனிஷ்க்லேயே வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சோலான்னு ஒரு கலெக்ஷன் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி அர்ப்பணம்னு ஒரு கலெக்ஷன் பண்ணியிருந்தோம். இப்போ தேர்டாக வந்து அகல்யம்னு பண்ணியிருக்கோம். ஸோ இதில் மெயினாக சார் சொன்ன மாதிரி விளக்கு தான் கான்செப்ட். ஸோ விளக்கு வந்து இது வரைக்கும் எல்லாரும் அவங்க வீட்லேயும் ச நம்ம பூஜை ரூமில் பார்த்துருப்போம், கோயிலில் பார்த்துருப்போம். பட் ஃபஸ்ட்டு டைம் வந்து எல்லாரோட நெக்கில் ப்ளஸ் அவங்க யூஸ் பண்ணுன்ற ஒரு கான்செப்டில் இதை வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதில் சார் சொன்ன மாதிரி வந்து மெயினாக குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அந்த டிசைன்ஸோட கான்செப்ட்ஸ் நிறைய நம்ம வச்சுருக்கோம். ஸோ.